இன்று October 3, 1952 அணுகுண்டை வெடித்து சோதனை செய்ததன் மூலம் உலகின் மூன்றாவது அணு வல்லரசு என்ற அந்தஸ்தை பெற்றது பிரிட்டன். 1957 விவித பாரதியின் வர்த்தக ஒளிபரப்பு இன்று ஆரம்பமானது. 1978 இந்தியாவில் முதல் பரிசோதனை குழந்தையும் உலகின் இரண்டாவது பரிசோதனை குழந்தையுமான செல்வி துர்கா அகர்வால் கொல்கத்தாவில் இன்று பிறந்தார். 1990 கிழக்கு ஜெர்மனியும் மேற்கு ஜெர்மனியும் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு இரண்டாக பிரிந்த அவை கிட்டத்தட்ட 45 ஆண்டுகளுக்கு பிறகு
As a free man, I take pride in the words, Ich bin ein Berliner.
மீண்டும் ஒரே ஜெர்மனியாக இணைந்தன. 1226 புனித பிரான்சிஸ் இத்தாலியில் அசிசி நகரில் இன்று காலமானார்.